பச்சை புள்ளைய வந்தவளாம், பச்சை புள்ளைய வந்தவளாம், கன்னி பெண்ணா வந்தவங்க என் கருச பெட்டிய காப்பவளா முத்தாரம்மா. அத்தா கூப்பிட்டு அழைக்கிறேனே உங்க கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. வருந்தி ஒன்னு அழைக்கிறனே, வருந்தி ஒன்னு அழைக்கிறனே, பெத்தவளே பாப்பாத்தி தாயவளே, ஆத்தா வருந்தி ஒன்னு அழைக்கிறனே, உங்க வாசலுக்கு கேட்கலையோ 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 கேட்கலையோ. அந்த ஏழு அக்காலங்கையில மூத்தவளாக பிறந்தவளாம், அவள் கொள்ளிடம் காவேரியை காத்திருப்பவளாம், அவள் கேட்டவரம் தருபவளாம், அள்ளிவரம் தருபவளாம், அவள் திருச்சி மாநகரத்தை காத்திருப்பவளாம். என் தாய் சமயபுரத்தில் வாழ்பவளாம் முத்துமாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்காலங்கையில இரண்டாவதா பிறந்தவளாம் என் தாய் கேட்டவரம் தருபவளாம், அள்ளிவரம் தருபவளாம். என் தாய் கச்ச பிள்ளையா வந்தவளாம், வேப்பிலாட கழிந்து வருபவளாம். அவள் மால கழுத்தழகி சிங்கவச்ச பல்லழகி, அவள் நிறமால கழுத்தழகி என் கருசப்பட்டிய காத்தவளாம் பாப்பாத்தி அம்மா வாராளம்மா. அந்த ஏழு அக்காலங்கையில மூணாவது பிறந்தவளாம் என் தாயி அழகர் மலை உச்சியில வாழ்பவளாம். அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பவளாம், அவள் கேட்டவரம் தருபவளாம், அள்ளிவரம் தருபவளாம். என் தாயி மூபுர கங்கை கொண்டு வருவாளாம். என் தாயி அழகர் மலை உச்சியில வாழ்பவளாம் தீர்த்த கரபொன்றாக்கு வாராளம்மா. அந்த ஏழு அக்காலங்கையில நான்காவது பிறந்தவளாம் என் தாயி சிவகங்க சீமையை கட்டி ஆள்பவளாம். அவ குரத்தி மகனானவளாம், அவ தன்னைத்தான தன கொண்டிருந்தவளாம். அந்த பச்சை பிள்ளையாக வந்தவளாம், அம்மா கர ஓரத்திலிருந்து அருள் வைப்பவளாம். அவள் ஆயிரமான சட்டி தூக்கி வருபவளாம். என் தாயி தாயம் மங்களத்தில் வாழ்பவளாம் முத்து மாரி வாராளம்மா. அந்த ஏழு அக்காலங்கையில ஐந்தாவது பிறந்தவளாம் என் தாயி அன்றே பிறந்து அன்றே அள்ளிபவளாம். அவள் கேட்டவரம் தருபவளாம், அள்ளிவரம் தருபவளாம். என் தாய் அழகு நாயக்கப்பட்டியில் வாழ்பவளாம். என் தாயி முத்தாளம்மா அம்மா முத்தாளம்மா வாராளம்மா. அந்த ஏழு அக்காலங்கையில ஆறாவது பிறந்தவளாம் என் தாய் சதுரகிரி மலையிலிருந்து வந்தவளாம். அத்தா பாட்டாத்து தண்ணியில வந்தவளாம், அத்தா பாலாத்து தண்ணியில வந்தவளாம், அத்தா பச்சை புள்ளையா வந்தவளாம். அவள் பால்வழியும் மூஞ்சு போல வந்தவளாம். அவள் நிறமான கருத்தழகி, அவள் கன்னி பெண்ணாக வந்தவளாம். என் தாய் பாலாத்து தண்ணியில வந்தவளாம், அத்தா காட்டாத்து தண்ணியில வந்தவளாம். என் தாய் இருபுறம் பணந்து உள்ளிருந்து வெளியே வந்தவளாம்.
அது வெள்ளத்துண்டு.
என் தாய் இருக்கன்குடியில வாழ்பவளாம் மாரியம்மா வாராளம்.
நாளைக்கு அத்தை ஒண்ணு கொண்டு போகணும்.